பிள்ளைகளோட காலையில எழுப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிய முன்னாடி நம்ம உயிரே பெரும் போல இல்லப்பா இருக்கு. டெய்லி எழுப்பி எழுப்பி விட்டு தான் அனுப்ப வேண்டியதா இருக்கு. சங்கீதா, மோனிஷா கூப்பிட்டாலும் காது கேட்காது. பிள்ளைகளாட்டம் இருக்குது பிள்ளைய. எடி குட்டை ராணியக்கா வா. லட்சுமி சின்ன பொண்ணை பார்க்க போனீங்களாக்கா அடுத்தது? இல்லை லட்சுமி, நேற்று காலையில கொஞ்ச நேரத்துல வந்தா, வந்து பேசிட்டு எடுத்துட்டு தான் போனா. நான் போகலை பார்த்துக்க. இன்னும் பார்க்க பாவமா இருக்கு பத்தியலாக்கா. எப்பவும் எப்படியாவதுலாம் சுத்திட்டு தெரியவா. இப்ப பாருங்க, இங்க இருந்து போறவளெல்லாம் மாமியார சும்மா சும்மா ஏதோ குறை சொல்லியாளோ போல. அந்த பொம்பளை இப்ப வெளியே வர்றதே கிடையாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கு பார்த்துக்கிடுங்க. ஆஹ் அப்படியா? என்ன நம்ம ஒரு காரங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும்? அவைய அப்படி இவைய இப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா கதையாட்டு சொல்லிட்டு தெரியாதுக்கு. அதனால தான் அவைய வெளியே வரலையா? ஆமாக்கா, நான் போய் பார்க்க போயிருந்தேன் பார்த்துக்கிடுங்க. மாமியார பாவம் போலே தான் இருக்கு. இப்ப மாமியாருக்கு மருமகளும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவிய தான் எல்லாமே சமையல் எல்லாம் பண்ணி எடுத்து அவளுக்கு ஊட்டி வேற விடியது பார்த்துக்கிடுங்க. அப்படியா? ச்சே, எப்படி இருக்கு பத்தியா பாக்குறதுக்கே. ஆமாக்கா, என்னத்த பண்ண. இந்த குட்டிகளை முதல்ல அனுப்பி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் பார்க்க போன லட்சுமி. எங்கக்கா எங்க அனுப்பி வைக்க போறிய? கிளம்பணும் இல்லையா? அவ்வளோ ரெண்டரை காலேஜ் ஸ்கூலுங்க விட்டுட்டுமா, விட்டுட்டு போயிட்டு வருவோம். சின்ன பொண்ணு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துட்டா நம்ம போன அவளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கேன்ல. எக்கா நீ பிள்ளைகளுக்கு லீவ் இல்லையா? தெரியாமலா எழுப்பிட்டு இருக்கிறியே? எது லீவா? ஆமாக்கா, நேத்தையே பூ மாதிரி சொன்னாலே அவளை கடந்து உறங்க தான் செய்ய. ஆமா பத்தியா, ச்சே மறந்தே போச்சு. நேற்று ராத்திரி படுக்கும்போது வேற சொன்னாலோ பத்துக்க, ஏம்மா நாளைக்கு லீவு சீக்கிரம் எழுப்பாதுங்க எழுப்பாதுங்கன்னு. நான் வேற சத்தம் போட்டுட்டேன். எம்மா ஏன்டி மக்கா எலும்பி வந்து நிக்கிய? போ போய் பாடு. போய் படுனியா? உறங்கி கிடந்த என்ன எலும்பு எலும்புன்னு எத்தனை வாட்டி சத்தம் போட்டுட்டு இருந்திய? ஏம்மா எழுப்புனிய? ஞானத்துக்கே சொல்ல தானே செய்தேன் நாளைக்கு லீவு நீ. எட்டி மறந்துட்டேன்டி, போ போய் பாடு. ஆமா, எழுப்பது எழுப்பி விட்டுட்டியா, இனி எப்படிம்மா உறக்கம் வரும்? போங்கம்மா. உறக்கம் வராதா? போ, சிங்க நிறைய போய் பாத்திரம் கிடக்கு, போய் தேய்ச்சி போடு போ. இல்லம்மா, போய் படுத்தாலே உறக்கம் வந்துடும். ம் வருது இல்லையா? போ போய் பாடு. வேலை செய்யணும்னா எங்க இருந்துதான் இவ்வளவு உறக்கம் வருமாமா? போ, பத்து மணி வெயில் அடிக்கிறத கிடந்து நல்லா உறங்கு போ.
பாரு லட்சுமி, லீவு நாளாவது எலும்பி ஏதாவது வேலை செய்வோம் எடுப்போன்னு ஒண்ணுமே கிடையாது. இந்த குட்டிகளெல்லாம் நான் எப்படிதான் வளர்க்கத்தேன்னு எனக்கு தெரியல பாரு. இன்னும் ஒண்ணுக்கு கல்யாணம் வேற பண்ணி கொடுக்கணும். பாரு எப்படி கிடந்து உறங்குது நீ. எல்லாம் அவங்க அவங்களுக்குன்னு வரும்போது மாறிப்பாவக்கா, நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க, விடுங்க. என்னத்தான் மாறிப்பாவளோ, எனக்கு ஒன்றும் பிடிச்சு காணல லட்சுமி. ஏம்மா எதுக்கு எழுப்புனிய? எடி உங்க ஒவ்வொருத்தர்கிட்டயா நான் சொல்லவா செய்யணும்? நான் பாட்டு உறங்கி கிடந்தேன், அவ தான் வந்து அம்மா கூப்பிடுன்னு எழுப்பி விட்டா. ஏன் கூப்பிட்டிய? நான் கூப்பிடல மக்கா, நீ போய் படுப்போ. அவளுக்கு உறக்க வரலனா குட்டி நம்மளே எழுப்பி விட்டான் தொந்தரவு. வா ரெண்டு வாரம் பத்து மணி வரை இழுத்து போத்துட்டு நல்லா உறங்கு. மத்தியானம் சாப்பாட்டு வருவீங்க, பேப்பர்ல சாப்பாடுன்னு எழுதி தருவேன் போ. இதெல்லாம் என்னைக்கு திருந்தன்னு எனக்கு தெரியல. விடுங்கக்கா விடுங்கக்கா, மாறிப்பாவ. யாரு இதோளா? நேரமே இதுலதான் இருக்கிறியா? ஆ, இருக்கிறது தெரிஞ்சிருந்தா ஒரு வார்த்தை கூப்பிட்டுக்கலாம் இல்ல. நானும் வெளியே வேற வெயில் அடிக்க, இந்த வெயில்லையா வந்திருப்பானேன்னு தான் வீட்டுக்குள்ள இருந்து நேற்று ராத்திரி பார்த்த சீரியலை மறுபடியும் பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா. கூப்பிடலான்னு தாக்கா நினைச்சேன். காலையில ஒரு வாட்டி உங்க வீட்டில் இல்லை போல சீனி வாங்க வந்தேன் பாருங்க. உங்க மருமக பார்த்த பார்வையே எனக்கு ஒரு மாதிரி இருந்து, அதான் கூப்பிடல. ஐயே, நீ என்ன அவளை பார்த்து பயப்படியா? நீ என்ன கூப்பிடணும்னா எப்பவும் கூப்பிடலாம். இதுல நின்று ஒரு சவுண்டு கூப்பிட்டா போதும், நான் ஓடி வருவேன். நீ அவளெல்லாம் பார்த்து பயப்பட்டுட்டு இருக்காதம்மா, சரியா? பயப்படலக்கா, நான் கூப்பிட்டு எடுத்துட்டு உங்க குடும்பத்துக்குள்ள எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது பத்தியெல்லாம். அப்புறம் உங்க மருமகனும் நினைப்பா, அத்தை வீட்டில் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரி தான் கூப்பிடியான்னு. அதான் கொஞ்சம் பயந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. ஆவா கிடைக்க அஞ்சு பைசா. நீ என்ன எந்த நேரம்னாலும் கூப்பிடலாம். அவ எல்லாம் ஒரு ஆளு, அஞ்சு ரூபா தாளு போ சொல்றியா? ஆமா, எதுக்கு என்னத்துக்கு கூடலாம் நினைச்சா? மற்றவளுக்கு மோவா, பார்வதிக்கு மோவா, வந்திரிக்கா பார்த்துக்கிடுங்க. ம், என்ன சொல்லியா? வந்திருக்காளா? எப்ப வந்தாளோ? நான் பார்க்கவே இல்லை. காலையில தான் மருமோனும் மூணு மட்டும் வந்தாவ. எப்பா எப்பா குட்டி எவ்வளோ நகை கிடக்கு தெரியுமா? ம், என்ன சொல்லியா? நிறையவா போட்டுருக்கு? ம், எல்லாம் பையன் வீட்டுல எடுத்து கொடுத்ததா இருக்குமோ? பின்ன வேற யார் எடுத்து கொடுத்துருப்பா? இவ என்ன அவ்வளோ வசதிக்காரியா? ம், மூளை இவ்வளவு போட்டு கட்டி கொடுக்கறதுக்கு. எப்பா பையன் பொண்டாட்டிய நல்லாதான் பாத்துக்கிட்டியா பாத்துக்கிடுங்க. காலை தரையில பட விட மாட்டேங்க. அப்படியா? ச்சே, நீ அந்தால ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலான்னு நானும் பேசியிருப்பேனே. நான் இதே தான் உட்காந்துருந்தேன், இந்த வழியா தான் போனாவளா. எப்படி ராதிகா நல்லா இருக்கிறியான்னு கேட்டேன். ம் ஆமா, இப்படி மட்டும் தான் சொல்லிச்சு பார்த்துக்கிடுங்க. அது சாதாவே யாருக்கும் மூஞ்சிலையும் பார்த்து பேசாது. ம், இப்ப வேற தலைக்கரம் கூடியிருக்குல்ல, பேசவா செய்யும். குடிச்சதுதான் குடிச்சா பெரிய புளியங்கம்பாலியா குடிச்சிருக்கு.
ம் ம் என்ன பார்வதி, வெளியே பார்க்க முடியல, ஒன்னும் ஒரே வேலையா போல இருக்கு. ஆமாக்கா, மூளை மருமூளம் வந்திருக்காவ இல்லையா, ஒரே வேலை தான். வந்திருக்காவளோ? தெரியாதுமா, ஒரு வார்த்தை கூட சொல்லல. காலையில தாக்கா வந்தாவ. எப்படி கட்டி கொடுத்த இடம் கொள்ளாமா? ஆ, பிள்ளை நல்லா இருக்காளா எப்படிமா? ஆ நல்லா இருக்கா. பிடிச்சது புளியங்கொம்பு இல்லையா? ஆ கீழே அவ்வளோ நல்லா தான் இருக்கா. ஏன்னா உங்களை பத்தி பேசிட்டு இருக்கலம்மா, பக்கத்து ஊர்ல உள்ள ஒருத்திய பத்தி பேசிட்டு இருந்தேன். நான் நீங்க என்ன பத்தி பேசியேன்னு சொல்லல, நான் சொல்லி நான் பிடிச்சது புளியங்கொம்பு இல்லையா, அதனால நல்லா தான் இருக்கு. கொசுவலக தொல்லை தாங்கவே முடியலம்மா, கொஞ்சம் செடியெல்லாம் வெட்டி விடணும். பாத்தியா, நம்ம அவ்வளவுதான் சொன்னோனே புரிஞ்சுக்கிட்டு நம்மளை கொசுன்னு சொல்லிக்கிட்டு போறா. வெட்டி விட போறாளாம் வெட்டி. எப்படிதான் எல்லா ஆளுக்கும் சாட மாடையா பேச தெரியுதுன்னு தெரியலம்மா. ம் ஆமா ஆமா.
ஏன் என்னாச்சு? வந்ததும் வராததுமா அப்படி முறைச்சிக்கிட்டு வந்து நிக்கியா? ஏன் என்ன பிரச்சனை?
ஏங்க ஒரு இடத்துக்கு போகணும் வந்தோம்னு சொல்லிட்டு வர மாட்டேலா? காலையிலேருந்தே வருவியா வருவியன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏன் இவ்வளோ லேட்டு?
என்ன டீ விவரம் புரியாம பேசியா? போற இடத்துல முன்ன பின்ன ஆவதான் செய்யும். ஏன் இப்ப என்னாச்சு? வந்தோன்னா தைய தக்க தைய தக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருக்கா?
ஆமா குதிச்சியாவ. இங்க பாருங்க, இந்த வீட்டில் எனக்கு தனியெல்லாம் இருக்க முடியாது, சரியா?
தனியா இருக்க முடியாதா? தனியா இருக்க முடியலன்னா நான் என்ன டீ பண்ண? நீ தான் வீட்டுல இருக்க கௌதம ராதிகாவே விரட்டணும்னு சொல்லியா, பூங்கொடியை கொண்டு இங்க வைக்கணும்னு சொல்லியா, எதெல்லாம் நடக்காததோ அதெல்லாம் நீ தான் நல்லா யோசிச்சு முடிவெடிக்கியா. ஆமா கேட்கணும்னு நினைச்சேன், ராதிகாவையும் கௌதமும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு சொன்னா இப்ப என்ன வேலை ஒண்ணுமே சொல்லல.
அது அது ஒன்றும் இல்லை, இருந்துட்டு போட்டு. நீங்கள் தான் சொன்னீங்களே இருக்கட்டனே, அதனால தான்.
யாரு நீ? நீ பெருந்தன்மையா அப்படி ஆளு. சாந்தி, உன்னை பத்தி என்ன தெரியாது.
அது இல்லைங்க, நேற்று ராத்திரி நம்ம வீட்டுக்குள்ள அங்கங்கே நிறைய உருவங்கள் தெரிஞ்ச மாதிரி இருந்து அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
உருவம் தெரிஞ்சா? ராத்திரி நீ ஒன்னையே முஞ்ச கண்ணாடியில பார்த்து பயப்படுவா, உனக்கு என்ன உருவம் தெரிஞ்சு?
எங்க விளையாடாதுங்க, நான் சீரியஸா சொல்லி. வீட்டுக்குள்ள நேற்று நான் என்னமோ பார்த்தேங்க, எனக்கு அதுலேருந்தே பயமா இருக்கு. அதனால ராதிகாவும் கௌதமும் இங்கேயே இருக்கட்டு.
இங்கே இருக்கட்டுன்னு சொன்னது சரிதான். எப்படியாவது ஒரு வாரத்துக்கு வரமாட்டாவ இல்லையா? எப்படி சமாளிக்க போறா?
ஒரு வாரத்துக்கு வர மாட்டாங்களா? எங்க சீக்கிரம் வர சொல்லுங்க.
ஏ என்னடி சொல்லியா? அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு இப்பதான் வீட்டுக்கு போயிருக்கு, உடனே வர சொல்லுன்னு சொன்னா அதெல்லாம் ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாவ. நான் வேற இன்னும் நைட் ஒரு வேலை விஷயமா வெளியே போறேன், நீ மட்டும்தான் வீட்டுல இருக்க மாதிரி இருக்கும்.
நான் மட்டுமா? நான் இருக்க மாட்டேன். நீங்க எங்க போறீங்களோ அங்கே என்ன கூட்டிட்டு போங்க. இந்த வீட்டில் நான் ஒத்த இருக்கே மாட்டேமா, இருக்கே மாட்டேன்.
காலை எவ்வளோ வேகமா சுத்துது பாத்தியா சாந்தி? யாரையும் வீட்டுல இருக்க மாட்ட மாட்டேன்னு சொன்ன அதே வாய் எல்லாரும் இருக்கட்டுன்னு சொல்லுது பாரா.
என்ன இப்போ உங்களுக்கு என்ன என்ன பார்த்தா நக்கலாவா இருக்கு? ஒரு மாதிரி சிரிக்கிறிய.
ம் சும்மா யோசிச்சு பார்த்தேன், ஒரு காலத்துல ஒருத்தங்க எப்படி பேசினாவ இப்ப எப்படி பேசியாவ நீ. ம் மாற்றம்.
சும்மா என்ன கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காம போங்க, போய் சமைக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு எடுத்துட்டு வாங்க. ஆளை பாரு.
சரி, போயிட்டு சாயங்காலம் போல வாரேன்.
எங்க சும்மா இருங்க. ம், நான் அப்ப வரேன்.
வா, பின்ன போயிட்டு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.